Introduction, M C and team and console team. Thank you for a good uh, video presentation, Sasi Kumar. Today is Paul Harris birthday, Rotary founder. nineteenth April Paul Harris birthday. அதை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ ரிலே பண்ணியிருக்காங்க. Rotary is one twenty years old organization, more than fourteen lakhs members in the world. உலகெங்கும் பதினாலு லட்சம் பேர் இருக்காங்க. Two hundred and twenty four countries, five hundred and fifty four governors. அதில் இன்னைக்கு ஒரு நம்ம district three two three three as a charter district governor in front of you. Thank you for everyone, thank you for inviting, thank you for the Golden Sparrow Women Carnival. Chairman of the morning Golden Sparrow, Doctor Sujatha Srinivasan and the entire team, chief guest of the morning, Mayor, மக்களை தேடி mayor priya rajan அவர்களே, guest of honor Parveen Sultana அவர்களே, advisor of the entire team, past district governor Karna, and all past district governor and gracious spouse, friends in Rotary, my dear magic president, magic secretaries, and all first ladies, friends in Rotary, happy Saturday morning to all. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ரோட்டரி ஆரம்பிச்சு நூத்தி இருபது வருஷம் ஆச்சுன்னு சொல்றதுமே சந்தோஷமா இருக்குது. This is first organisation in the world. உலகத்திலே வந்து ரோட்டரி தான் முதல் முறையா ஆரம்பிச்சு. நான் Rotary is not service organisation, is a networking organisation. Networking ஸ்ட்ராங்கா ஆக்கணும், மெம்பர்ஷிப்பை ஸ்ட்ராங்கா ஆக்கணும் தான் ஃபியூச்சர்ல வந்து சர்வீஸ்ன்னு எல்லாத்தையும் கொண்டு வந்தோம். But service is our motto. எந்த விஷயத்தை செஞ்சாலும் நம்ம ஒரு சிறப்பா செய்யணும். எதை செஞ்சு முடிக்காதது ஒரு சாதிக்கணும்னா you call Rotary. Rotary வந்து இன்னைக்கு வந்து ஒன் not nineteen nought ஃபைவ்ல ஆரம்பிச்சதுலேருந்து வேரியஸ் பொசிஷன் நிறைய இடத்த எல்லாரும் சேஞ்ச் ஆகி இன்னைக்கு வந்து உமன்ஸ் இன் ரோட்டரின்னு ஒரு சாப்டர்ல வந்து number one in the world. இந்த வந்து பாத்தீங்கன்னா உமன்ஸோட பார்ட்டிசிபேஷன் ரோட்டரியில ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த charter district governor charter three two three த்ரீல வந்து we have eighteen percent in womens இந்த அசோசியேஷன்ல வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கிறோம். அதை எப்படி இன்க்ரீஸ் பண்றது, இவருடைய பெண்களுடைய முக்கியத்துவம் நம்ம மாவட்டத்தில் அதிகமா ஆக்கணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு சங்கத்திலையும் வந்து உறுப்பினர்கள் அதிகமா சேர்க்கறதுக்கு என்ன வழி இருக்குது, அதோடைய உறுப்பினர்களை சேர்க்கறதுக்காக எங்களுடைய முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முக்கிய முடிவு எடுத்ததுதான். முதல்ல பாஸ்ட் பிரசிடென்ட்ஸ் ஒரு கலங்கரை விளக்கு, புதுசா ஒரு சேர்ந்த உறுப்பினர்களுக்காக வளர்ப்பிறை, அடுத்ததுக்காக பெண்களுக்கான ஒரு மாவட்டம் முழுவதும் ஒரு வந்து ஒரு திறந்து அணைய சேர்த்து ஒரு உலக அளவில் வந்து இந்த மாவட்டத்தை வந்து முதல் முறையாக கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரு உருவானது தான் இந்த கோல்டன் ஸ்பேரோ.
முக்கியமாக இன்றைக்கு விருது பெற்றிருக்க என்னுடைய அன்பிற்கினிய சகோதரி அக்கா பர்வீன் சுல்தானா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும், இம்மேடையில் என்னுடன் பகிர்ந்ததற்காக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வருகை தந்திருக்க இருக்கக்கூடிய அனைத்து மகளிர்களுக்கும் என்னுடைய மகளிர் தின விழாவை தெரிவித்துக் கொள்கிறேன். மகளிர் தினத்தை முன்னிட்டு தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி வந்து முன்னெடுத்திருக்கோம் அப்படின்றத தெரிவித்திருந்தார்கள். So women should be celebrated each and every day அப்படின்றது தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். Not only on March eight, March எட்டு மட்டும் கொண்டாடக்கூடியவர்கள் பெண்கள் அல்ல, ஒவ்வொரு நாளுமே வந்து பெண்கள் வந்து கொண்டாடக்கூடியவர்கள் தான். எனக்கு முன்னால் உரையாற்றியவர்கள் தெரிவித்திருந்தாங்க, ஒரு பெண் வந்து மகளாக இருக்கிறாள், அதற்கு பின் தங்கையாக இருக்கிறாள், இல்லை அக்காவாக இருக்கிறாள், அதற்கு பின் மனைவியாகிறாள், அதுக்கப்புறம் தாயாகிறாள், அதுக்கப்புறம் பாட்டியாகிறாள், அதுக்கு பின் கடவுளாகிறாள் அப்படின்றத தெரிவித்திருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்டேஜுமே வந்து women plays major roles in each and every men's life. So பெண்கள் வந்து நம்ம வாழ்க்கையில முக்கியமானவர்கள் அப்படின்றத ஆண்கள் அங்கீகரிக்கணும். இன்றைக்கு பெண்கள் இந்த இடத்துல முழுவதுமாக இருக்கிறீர்கள். அடுத்த முறை நடத்தும் பொழுது பின்னாடி இருக்க பிளேஸ்ல ஆண்களும் ஃபில் பண்ணணும். Because we know how capable we are. Men should know how capable we are. So முன்னாடியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜென்டில்மேன்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பங்கேற்றதற்காக. ஸோ இன்றைக்கு ரோட்டரி கவர்னர் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள், நூற்றி இருபது வருஷமாக ரோட்டரி கிளப் வந்து செயல்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. கீழே உட்காந்து பார்க்கும்போது இதுவே ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த கோல்டன் ஸ்பாரோ அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து விமன்களை செலிப்ரேட் பண்றோன்ற வகையில வந்து இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கு அப்படின்றத தெரிவித்திருந்தார்கள். ஸோ இந்த கோல்டன் ஸ்பாரோ அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை எடுத்த அனைத்து சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். இந்த கோல்டன் ஸ்பாரோ அப்படின்றது இந்த ஒரு இயர் மட்டும் இல்லாம எவ்ரி இயர் வந்து இது அஹ், நடத்துமாறு என்னுடைய கோரிக்கையாகவும் நான் இந்த இடத்துல வைத்துக்கிறேன். So all the very best for all the womens. ரொம்ப அழகா வந்து பெண்களுக்கு சிறகு எவ்வளவு முக்கியம் அப்படின்ற கருத்தை வந்து பர்வீனாக்கா முன்வைத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பேச விட்டுட்டு அதுக்கப்புறம் பர்வீனாக்காவை பேச விட்டுருக்கணும். Because everyone knows how capable speaker she is. So இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் ஸ்பாரோ அப்படின்றத பார்க்கும்போது நான் கீழே வந்தோடனே ஃபர்ஸ்ட் பேனர் பார்த்தோன்னே அந்த ரெண்டு சிறகுகளை தான் பார்த்தேன். ஒரு பெண்ணுக்கு ஒரு சிறகு அப்படின்றது மிக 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 முக்கியமானது. எத்தனை பெண்கள் வந்து அதை பர்சனலா ஃபீல் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது தெரியல. Because ஒரு பெண் அப்படின்னும் பொழுது ஒரு காலகட்டத்துல வந்து பர்வீனாக்கா தெரிவித்தாங்க, ஆண்கள் வந்து இந்த மேடையில அமர்ந்திருக்கிறதுக்கு மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எடுத்திருக்கோம். ஆனா ஒரு பெண் இந்த இடத்துல அமர்வதற்கு குறைஞ்சபட்சம் ஆயிரம் ஆண்டுகள் எடுத்திருக்கிறதுன்னு கண்டிப்பா அது உண்மையான ஒரு கருத்து. Because நம்ம பெண்கள் வந்திருக்கக்கூடிய ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜுமே ஒவ்வொருமே டஃப்பான ஸ்டேஜஸ். ஒரு காலகட்டத்துல பெண்கள் வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஒரு காலகட்டத்துல பெண்கள் படிக்கக்கூடாது அப்படின்ற சொல்லியிருந்தாங்க, ஒரு காலகட்டத்துல சீக்கிரமா திருமணம் செய்யணும் அப்படின்றது தெரிவித்திருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலயும் வந்து பெண்கள் வந்து கடந்து வந்த பாதைகள் வந்து மிகவும் கடினமானது அப்படின்றதை இங்க அனைவருமே அறிந்திருப்போம்.
இன்றைக்கு இந்த ஸ்பாரோ பார்க்கும்போது, இந்த சிறகு பார்க்கும்போது அக்கா ரொம்ப அழகான கருத்து தெரிவித்திருந்தாங்க. எல்லா கிளிக்குமே வந்து சிறகுகள் இருக்கதான் செய்யும். அதே போல எல்லா பெண்களுக்குமே வந்து சிறகுகள் இருக்கதான் செய்யும். ஆனா அந்த சிறகை வந்து யாரு பயன்படுத்தி நம்ம ஃப்ரீடமை யூட்டிலைஸ் பண்ணி பறக்குறாங்கன்றது முக்கியம். யார் யாருக்கெல்லாம் அந்த சிறகுகள் வந்து வெட்டப்பட்டு சிறையில இருக்கிறாங்க அப்படின்றது முக்கியம். ஸோ சிறகடித்து பறக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களுமே வந்து வாழ்க்கையில சாதிக்கக்கூடியவர்கள். இன்றைக்கும் வந்து சிறகு இருந்தும் பறக்க முடியாத ஒரு சூழல்ல இருக்க பெண்களும் வந்து வீட்டை விட்டு வெளியில வந்து உங்க சிறகடிச்சு பறந்தீங்கன்னா அதோட அழகு, அதோட வியூ எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்றத கண்டிப்பா நீங்க உங்க வாழ்க்கையில உணர்வீங்க அப்படின்றத நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்க கீழே உட்கார்ந்து பார்க்கும்போது ஒரு ஆடியோ விஷுவல்ஸ் வந்து இங்க டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க வண்டர் உமன் பத்தி. I don't know how many takes that Wonder Woman took அந்த ஒரு ஷாட் எடுக்கிறதுக்காக. பட் இங்க இருக்க ஒவ்வொருத்தருமே வந்து வண்டர் உமன் தான். எவ்ரிடே நீங்க ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு பேட்டில் ஃபேஸ் பண்றீங்க, ஒவ்வொரு வார் வின் பண்றீங்க. இன்றைக்கு நீங்க இருக்கக்கூடிய இந்த இலக்குக்கு உங்களுடைய பயணம் ஒவ்வொருத்தரும் ஹிஸ்டரி எடுத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு டஃப் டைம்ஸ் வந்து கோ த்ரூ பண்ணிட்டு தான் இன்றைக்கு இந்த நே இடத்துல வந்து நீங்க அமர்ந்திருப்பீங்க. So each woman is a wonder woman. All the very best for each and every woman. என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் ரோட்டரி கிளப் அவர்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
Of how powerful we are when we lift each other. Rotary has always stood for service, connection, and leadership. And today, the woman of Rotary shines especially bright, showing that service and also with sparkle celebration and sisterhood. So let's make today uncomfortable, unforgettable. Let's dance, laugh, get inspired, and most important, celebrate with us. I also thank an opportunity to congratulate Sujata, event chair, and the entire team who has put up a, such an amazing show today. Once again, I welcome all our P D Gs, Magic Ladies, Magic Presidents, and Magic Secretaries, District Officers, and guests. Welcome to the Golden Sparrow Carnival. Let's enjoy it.
Rotary District three two three three Governor Mahaveer Bothra twenty four twenty five Rotary மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சார்பாக கோல்டன் ஸ்பாரோன்னு உமன்ஸ் இன் ரோட்டரி அப்படிங்கிற ஒரு கார்னிவல் இன்றைக்கி நடத்துகிறோம், ஏப்ரல் நைன்டீன். இதோடைய சாராம்சம் என்னென்னா, உமன்ஸோடைய பார்ட் வந்து ரோட்டரியில் எல்லா இடத்துலையும் பங்கு இருக்குது. அதில் வந்து அதிகமாக பங்கு இருக்கும்னு full day event first lady Jayashree Bothra அவங்க தலைமையிலும், சேர்மன் டாக்டர் சுஜாதா சீனிவாசன் அவங்களோட தலைமையிலும், அட்வைசர் பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் கன்வா அவங்களுடைய அட்வைசர் பேரும் மற்றும் முன்னாள் ஆளுநர்கள் எல்லாருடைய அட்வைசரையும் இந்த முழு நாள் நிகழ்ச்சி இன்றைக்கி நடைபெறுது. இதோட சாராம்சம் முக்கியமாக வந்து ரோட்டரியோடைய மெம்பர்ஷிப் ரோட்டரியில் வந்து அதிகமாக்கணும். அதுக்காக தான் இதோடைய ஃபுல் டே ஈவெண்ட் அவங்க நடத்துகிறாங்க. இன்றைக்கி வந்து அதை நடத்துறது இல்லாமல்
ஒன் ஒரு புது கிளப்பு, அதாவது புதுவோடைய Rotary Club of Chennai Golden ஸ்பாரோன்னு ஒரு புது கிளப்பு வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணுறாங்க. அதோடைய முக்கியமான பங்களிப்பு என்னென்னா, world largest womens in Rotary, அந்த லார்ஜஸ்ட் உமன் கிளப் வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணுறாங்க. அதோடைய மெம்பர்ஷிப்பு எல்லாம் சேர்த்து மே மாதம் வந்து அதுக்கு இன்ஸ்டலேஷன் வச்சுருக்காங்க. இதோடைய ஒரு ஒரு பங்களிப்பும் ரோட்டரியில் வந்து எல்லா இடத்துலையும் இதோடைய ரோட்டரியோட பங்களிப்பு இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். Rotary Club of Chennai Golden Sparrow இன்றைக்கு பெண்களுக்கு என்று ஒரு அமைப்பை மிக சிறப்பாக தொடங்கி இருக்கிறது. இதனுடைய சிறப்பம்சம் என்ன என்றால், உலகத்திலேயே இருநூற்றி ஐம்பது பேர் கொண்ட ஒரு மிகப்பெரிய குழுமமாக இது அறிமுகமாகி இருக்கிறது. பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா என்றார் பாரதியார். என்றைக்கு எந்த இடத்தில் பெண்மை கொண்டாடப்படுகிறதோ அந்த சமூகம் தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்கிறது என்று சொல்வார்கள். இன்றைய இந்த விழாவில் என்னுடைய பேச்சுலகில் நான் பயணிக்கின்ற இந்த பயணத்தை அங்கீகரித்து கோல்டன் ஸ்பாரோ என்கின்ற ஒரு விருதை எனக்கும் வழங்கியிருக்கிறார்கள். இப்படி எனக்கு இந்த விருதை வழங்கியதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த விருதை என்னுடைய பேச்சை கேட்டு என்னை இந்த அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகத்திற்கு நான் அதை சமர்ப்பிக்கிறேன். நாமும் சிறகை விரிப்போம், பறப்போம். வானம் பெரியது, வானம்தான் நம்முடைய மகுடம், சிறகுகள் தான் நம்முடைய ஆயுதம். நன்றி, வணக்கம்.
Rotary District three two three two three டூவில் இந்த ஒரு அருமையான ஒரு ஏற்பாடு, first time in the history of ரோட்டரின்னு சொல்லலாம். ரோட்டரி வந்து நூற்றி இருபது வருட ஒரு ஆர்கனைசேஷன் இருந்தாலும் இது ஒரு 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 அருமையான ஒரு முயற்சி, முதல் முயற்சின்னு சொல்லலாம். First time in the history of Rotary இந்த மாதிரி உமனுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கார்னிவல்னு பண்ணி, அதுலேயும் வந்து மிக அருமையான ஒரு பேரை வச்சு, கோல்டன் ஸ்பேரோங்கிற பேரை வச்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணி டாப் கிளாஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா உமனும் வந்து அவ்வளோ சந்தோஷமாக, அவ்வளோ ஆக்டிவிட்டியோட நிறைய விஷயங்களை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சின்ன விஷயமும் ஈவெண்ட் வந்து ஈவெண்ட் அட்வைசர்ஸும் மற்ற எல்லா ஈவெண்ட் பிளானிங் எல்லாமே பக்காவாக பண்ணி அருமையான ஒரு ஷோ the entire டே பண்ணியிருக்காங்க. பேசிக் ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரோட்டரியில் வந்து நிறைய இன்னும் ஃபர்தராக நிறைய உமன் வந்து சேரணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பேசிக் ஐடியா. அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி இருக்கக்கூடிய உமன், ஆல்ரெடி ரொம்ப பார்ட்டிசிபேட்டிவாக இருக்கக்கூடிய உமனை இன்னும் ஃபர்தராக என்கரேஜ் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த கோல்டன் ஸ்பேரோ ஈவெண்ட்டுங்கிறத மிக அருமையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஆர்கனைசர்ஸ் எல்லாருமே ரொம்ப ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக டாப் கிளாஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Congratulations to the entire event. Thank you.
நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டை நம்முடைய சென்னை மாநகர மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டில் ஆயிரத்தி ஐநூறு பெண்கள் கலந்து கொள்ள கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டின் மூலமாக உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய பெண்கள் மட்டுமே பங்கு பெறுகிற ஒரு ரோட்டரி சங்கத்தை இன்றைக்கு நாங்கள் நிர்மாணிக்க இருக்கிறோம். இது ஒரு உலக record. It's a world record of world's largest women Rotary club. இன்றைக்கு அதை அதை இன்றைக்கு துவக்க இருக்கிறோம். இங்கே விழாவுக்கு நிறைய பெண்களுக்கு தேவையான விஷயங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அவர்களுக்கு தேவையான மருத்துவ விஷயங்கள், அவர்களுக்கு தேவையான வாழ்வியல் விஷயங்களை நிறைய என்டர்டைன்மெண்ட்டோடு சேர்த்து இன்றைக்கு நாங்கள் எங்கள் மாவட்டத்தின் மூலமாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். என்னோடு இருப்பவர் எங்களுடைய மாவட்ட ஆளுநர் மகாவீர் போத்ரா, வருங்கால ஆளுநர் எங்களுடைய ஸ்ரீராம் தூரி, அதற்கு பிறகு வருங்கால ஆளுநர் கணபதி சுரேஷ், அனைவரும் சேர்ந்து மிக சிறப்பாக இந்த கோல்டன் ஸ்பாரோ மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சேர்மன்.
சேர்மன், இந்த கோல்டன் ஸ்பாரோ ஈவெண்ட்டுக்கு இந்த பெண்கள் மட்டுமே பங்கு பெறுகிற இந்த கார்னிவல், உமன்ஸ் கார்னிவலுக்கு வந்து எங்களுடைய முன்னாள் ஆளுநர் சீனிவாசன் அவர்களுடைய துணைவியார் டாக்டர் சுஜாதா சீனிவாசன் அவர்கள் தலைமையேற்று இந்த ஒரு நாள் கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி.
Rotary three two three three டிஸ்ட்ரிக்டின் சார்பாக இன்றைக்கு கோல்டன் ஸ்பாரோ என்ற சிறப்புமிக்க நிகழ்ச்சி முக்கியத்துவமாக மகளிருக்கென்று இந்த நிகழ்ச்சி வந்து நடைபெற்றிருக்கிறது. செலிப்ரேட்டிங் உமன் அப்படின்ற ஒரு தலைப்பில் பெண்கள் வந்து ஒவ்வொரு நாளுமே கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில் ரோட்டரியில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே ஒருங்கிணைந்து இன்றைக்கு இந்த நிகழ்வை வந்து நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
நீ ஆக்ட் ஆகாது.
கீழே வந்து ஒரு இருபத்தஞ்சு ஸ்டால் கிட்ட போட்டிருக்காங்க. எல்லாமே உமன் ஆண்டர்பிரினர்ஸாக இருக்கிறாங்க. பெண்களோட லீடர்ஷிப் குவாலிட்டி, ஆண்டர்பிரினர்ஷிப் இது எல்லாமே வந்து இன்னைக்கு நல்லா டெவலப் ஆகியிருக்கு. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் பெண்களுக்கு என்று ஒரு ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். பெண்களுக்கு என்று வழிவகை விட்டு பெண்களும் சாதிக்க முடியும் என்ற வகையில் வந்து நம்ம தமிழகம் முன்னெடுத்து செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு கோல்டன் ஸ்பாரோ என்ற மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி வந்து ரோட்டரி.